அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினெட்டு விருட்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகம் இருக்குது, இதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முழுமையான தகவல் தெரிய ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுங்க. அதாவது நான் இப்போது கடன் வாங்கியிருக்கேன், எனக்கு தீராத கடனாக இருக்குது, எங்கள் வீட்டில் இதனாலேயே நிறைய பிரச்சனை வருது, நான் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சேன், என்னால் வீடு கட்ட முடியல, திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கேன், அந்த வரன் அமையவே இல்லை, நினைத்த வேலை கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நன்மையான பலன்கள் நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருப்பது கொஞ்சம் கடினம். அதாவது உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியை செய்யும் விதத்தை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியின்மை காரணமாக துணையிடத்தில் இன்று குறைவாக புரிந்துணர்வு காணப்படலாம். உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். இன்று மேல் அதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டை பெறுவீர்கள். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றம் சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு உயரும். நிதிநிலையில் சுதந்திரம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கான பலனை காண்பீர்கள். முன்னேற்றங்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. மொத்தத்தில் நல்ல பலன் கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணிபுரிவீர்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை வளர்த்துக் கொள்வீர்கள். அனுசரணையான போக்கின் மூலமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படுகிறது. கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. திருப்தியான மனநிலையில் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்காது. சற்றே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் எதிலும் முயற்சி செய்து போராடினால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவும் நல்ல ஒரு பலனும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சுமாரானதாக காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி, இருமல் போன்ற பாதிப்பு இருக்கலாம். குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம். இன்று பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மனதில் உற்சாகமாகவும் முகத்தில் புன்னகையுடனும் இருப்பது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் தோன்றக்கூடிய குழப்பங்கள் காரணமாக உறவில் அதிருப்தி காண்பீர்கள். நீங்கள் உங்களது துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகமாக காணப்படுகிறது. திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பணியின் போது கவனம் சிதறாமல் இருக்க மனதை ஒருமித்து பணியாற்றுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பம் காணப்படலாம். சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். இன்று மக்களுடைய நன்மதிப்பை நீங்கள் பெற வேண்டும். இன்று தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எளிதாக பணியாற்ற மனதை நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற மோதல்கள் காணப்படலாம். சகஜமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு இது உகந்த நாள் கிடையாது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவை சரியான நேரத்தில் உண்ண வேண்டும். அதிகமான நீரை பருகுவது, நடைபயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிக்கு உகந்த நாளாக அமைகிறது. விரைவாக செயலாற்ற உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். இன்று ஆற்றல் வெளிக்கொணரக்கூடிய திறமை உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான போக்கு கொண்டு இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். மனதில் நம்பிக்கை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நலமாக இருப்பீர்கள். திடமான ஆரோக்கியம் கொண்டிருப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உங்களது செயல்களை செயலாற்றுவீர்கள். இன்று நண்பர்கள் மற்றும் நெருங்கிய தொடர்பு உடையவர்களிடம் நல்ல உறவை பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக ஊழியர்களின் ஆதரவு உங்களை கடினமாக உழைக்க வைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான நாளாக இருக்கும். துணையுடன் நட்பாக பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கை உணர்வு காணப்படும். அணுகுமுறை இன்று சிறப்பாக காணப்படும். எனவே ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கப் போகிறது. இன்று நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணிகள் காணப்படலாம். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். அறிவார்ந்த திட்டங்கள் மூலமாக இது சாத்தியப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வின்மையே இதற்கு காரணமாக இருக்கும். பொறுமையாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை காணப்படலாம். பணத்தின் தேவை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியமாக வைத்திருப்பீர்கள். இன்று மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் உங்கள் விருப்பம் போல நடக்காது. நேர்மறை எண்ணம் கொண்டு செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையோடு உங்களது இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும். தனிமையாக இருப்பது போன்று உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை காண்பீர்கள். பிரியமானவரின் வார்த்தைகளை கேட்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம். பணத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படும். தலைவலி காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கும். உங்களது வாழ்க்கைக்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்க உகந்த நாள். உங்களது உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள். பணிகளை நீங்கள் கையாளும் திறன் மூலமாக மேலதிகாரிகளின் கவனத்தை கவர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களது துணையுடன் மறக்க முடியாத நாளாக இருக்கும். புதிய விருந்தினர்கள் வருகை காத்திருக்கிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சில பயனுள்ள முதலீடு தேர்வு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீங்கள் தைரியமாக இருப்பீர்கள். முயற்சி நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெறுவீர்கள். ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நன்மதிப்பை பெற உகந்த நாள். இருவருக்கும் சிறப்பான நாளாக இருக்கிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கும் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க.